ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி தைப்பூச திருவிழா எங்கள் ஊரில் எப்படி நடந்துச்சு அப்படின்றத இந்த விளாகில் வந்து ஷேர் பண்ணிக்க போகிறேன். தைப்பூசம் அப்படின்னாலே முருகப்பெருமானுக்கு ரொம்ப உகந்த நாள், அது எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். வடலூரில் வள்ளலார் அவர்களால் உருவாக்கப்பட்ட சத்திய ஞான சபையில் வந்து தைப்பூசத்தன்னைக்கு பூச திருவிழா வந்து நடக்கும். எங்கே எங்கேயோ இருந்து மக்கள் வந்து வருவாங்க. வெளிநாடுகள், மாநிலங்கள், மாவட்டங்கள்லாம் இருந்து jothi dharisanam பார்க்குறதுக்காக வந்து வருவாங்க. ஸோ இன்றைக்கி இந்த விலாகை தான், இந்த திருவிழா தான் நான் வந்து உங்க கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இந்த கோவிலை பற்றின டீட்டெயில்ஸ்லாம் வந்துட்டு ஹிஸ்ட்ரி, இதில் நிறைய சுவாரஸ்யமான விஷயங்கள்லாம் இருக்குது, பிரம்மாண்டமான விஷயங்கள் இருக்குது. அதெல்லாம் வந்து நான் ஏற்கனவே வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். வேணால் அதுக்கான லிங்க் வந்து நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் வந்து ஆட் பண்ணுறேன். இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க செக் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த வீடியோவில் திருவிழாவை நான் எப்படி என்ஜாய் பண்ணேன் அப்படின்றத வந்து உங்க வந்து ஷேர் பண்ணிக்க போகிறேன். சபைக்கு வந்த உடனே என்ட்ரன்ஸில் இருந்து சபைக்கு வந்து உள்ளே வந்து கொஞ்சம் தூரம் நடந்து போகணும். போகிற வழி ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஸ்டால் வந்து போட்டிருப்பாங்க. அதுக்கப்புறம் நிறையா ராட்டினெல்லாம் வந்து இருக்கும். ஸோ அதனால் வந்துட்டு அதெல்லாம் கடந்து தான் போகணும். அதனால் வந்துட்டு நாங்கள் வேறு சாப்பிடாம வந்து வந்திருந்தோம். அதனால் வந்துட்டு ஃபஸ்ட்டு வந்த உடனே வரிசையில் நின்று அன்னதானத்தை வந்து வாங்கிட்டோம். நல்லா சுட சுட வந்து பார்த்திங்கன்னா வெஜிடபிள் பிரியாணியும் அது கூட நிறைய நட்ஸ் போட்டு சூப்பராக ஒரு கேசரி கொடுத்துருந்தாங்க. அதை வாங்கி ரிலாக்ஸ்டாக உட்காந்து சாப்பிட்டுட்டு அப்படியே வந்துட்டு நாங்கள் வந்து போனோம். ஏன்னா வந்து 7 மணிக்கு தான் வந்து அடுத்த ஜோதி வந்து காட்டுவாங்க. நாங்கள் எப்பயுமே வந்து மார்னிங் வந்து வருவோம். இந்த ட்ரிப்பு ஈவினிங் வந்து வந்திருந்தோம். ஏன்னா எங்களுக்கு 3 பேருக்குமே வந்து உடம்பு வந்து சரியில்லை, நல்ல கோல்டு ஃபீவர் அப்படின்னு வந்து இருந்தது. ஸோ அதனால் வந்துட்டு இந்த வருஷம் வரலாமா வேணாமா சிந்தனையிலே வந்து பாதி நாள் கழிஞ்சிருச்சு. அப்புறம் ஈவினிங் டைம் வந்து அப்படியே வந்து வந்தோம். ஸோ அதனால் வந்த உடனே சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து விஷ்ணுவை வந்து கொஞ்ச நேரம் விளையாட விட்டுட்டு ஸ்வீட் கார்ன் வந்து நல்லா சுட சுட வந்து வச்சுருந்தாங்க. அது கூட லெமன், அப்புறமா வந்து மிளகாய் தூள் இதெல்லாம் வந்து போட்டு கொடுத்தாங்க. நல்லா கோல்டு பிடிச்சதுக்கு அதுக்கும் சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. வாங்கி நல்லா சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு இந்த வருஷம் வந்து பார்த்திங்கன்னா எக்ஸ்ட்ராவாக இந்த கார் ட்ரைவ் பண்ணுற மாதிரி குழந்தைகளுக்கு வந்து வச்சுருந்தாங்க. ஸோ விஷ்ணு வந்து அதை ரொம்ப பிரியப்பட்டான். அதனால் வந்துட்டு அது வந்து பேட்ரியில் வந்துட்டு அவங்க வந்துட்டு மூவ் பண்ணுறாங்க. ஸோ அதை வந்துட்டு விஷ்ணு வந்துட்டு ஜாலியாக வந்து என்ஜாய் பண்ணான். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இங்கே வந்து ஜோதி வந்துட்டு தைப்பூசத்தன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா காலையில் 6 மணிக்கு ஒருக்கா, 10 மணிக்கு ஒருக்கா, மதியம் 1 மணிக்கு ஒருக்கா, நைட்டு 7 மணிக்கு, அதுக்கப்புறம் நைட்டு 10 மணி வரைக்கும் காமிப்பாங்க. நெக்ஸ்ட் டேக்கு வந்து பார்த்திங்கன்னா காலையில் விடிய காத்தால 5:30 மணிக்கு வந்து காட்டுவாங்க. இது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா மாதம் மாதம் வந்து பூச நட்சத்திரத்து அன்னைக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஜோதி வந்து காட்டுவாங்க. அதுக்கப்புறம் வந்து தம்பி விளையாண்டுட்டு ரொம்ப டயர்டாயிட்டான். அதனால் வந்துட்டு அப்படியே வந்து ஃபுட் ஸ்டால் வந்து வந்துட்டோம். அப்பளம், காலிஃப்ளவர் 65 இதெல்லாம் வந்து வாங்கி சாப்பிட்டோம்.
நாங்கள் வாங்கின ஸ்டாலில் வந்து ஷாப் கீப்பர் வந்து பார்த்திங்கன்னா யூடியூப் சேனல் யூடியூபர், அவங்க வந்து ஒரு யூடியூபர். அவங்க சேனல் வந்து பார்த்திங்கன்னா கால் தடம் அப்படின்னு ஒரு சேனல். அவங்க தான் வந்து ஸ்டால் போட்டிருந்தாங்க. அவங்ககிட்ட தான் வந்து வாங்கி சாப்பிட்டோம். எல்லாமே நல்லா வந்திருந்தது. அப்படியே சாப்பிட்டு முடித்து அப்படியே கிட்டத்தட்ட வந்து சபைக்கிட்ட வந்து வந்துட்டோம். அதுக்கப்புறம் சபைக்கிட்ட வந்து ஜோதி பார்க்க வந்து வந்துட்டோம். ரொம்ப கூட்டம் இருக்கும் சபைக்குள்ளே போகிறதுக்கெலாம். அதனால் வந்துட்டு டிவியில் வந்து எப்பவுமே டெலிகாஸ்ட் பண்ணிட்டே இருப்பாங்க ஜோதி காமிக்கும் போது. நாங்கள் அதில் தான் வந்து பார்த்தோம். உள்ளூர்காரங்க அப்படின்றதுனால நாங்கள் இந்த மாதம் மாதம் பூசத்தப்பே நாங்கள் வந்து பார்த்துக்குவோம். தம்பியை வச்சுட்டு இவ்வளோ க்யூவில் நிற்க முடியாது. ஸோ அதனால்
அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.
jothi dharisanam ரொம்ப சிறப்பாக மன நிறைவோட சந்தோஷமாக வந்து பார்த்தோம். இன்றைக்கி பௌர்ணமி வேறு. பௌர்ணமி அன்னைக்கு நம்ம வீட்டு மொட்டை மாடியில் நின்று டைம் ஸ்பெண்ட் பண்ணாலே அதுவே வேறு மாதிரி நமக்கு ஃபீல் ஆகும். அதுவும் வள்ளல் பெருமாள் அவர்களுடைய திரு சபையில் இருந்து இந்த பௌர்ணமி அன்னைக்கு இருக்கும்போது அதோட வைப்பை சொல்லவே வேணாம். ரொம்ப எனர்ஜியாக ரொம்ப சந்தோஷமாக வந்து மனசுக்கு வந்து இருந்தது. தரிசனம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து தம்பி வந்து எப்பயுமே டாய்ஸ் தான் நிறைய வாங்குவான். இந்த ட்ரிப் வந்துட்டு அதெல்லாம் இன்ட்ரெஸ்ட் காட்டலை. அதுக்கப்புறம் வந்து வாட்ச் வந்து சூஸ் பண்ணான். இந்த வாட்ச் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. ஒரு மாதிரி லைட்டெல்லாம் இருந்துச்சு. அது வந்து ப்ரெஸ் பண்ண பண்ண ஃப்ளோரில் காட்டணும்னா ரிஃப்ளெக்ட் ஆகி நிறைய கார்லாம் வந்துட்டு காமிச்சிச்சு. அந்த லைட்டோட ரிஃப்ளெக்ஷனில் நல்லா இருந்துச்சு. ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. அது வந்து பார்த்திங்கன்னா அதை பார்த்து பார்த்து சூஸ் பண்ணும்போது க்யூட் க்யூட்டாக ரியாக்ஷன் கொடுத்தான். நான் அதை வந்து அப்படியே என்ஜாய் பண்ணிட்டே வந்தேன்.
எதுக்கு அம்மா கூட வரணும்?
தாஜா பண்ணும்ல.
என்ன எதுக்காண்டி அம்மா கூட? இல்லையே, நீ வெளியே வந்து அப்பா கூட தானே வருவ. இங்க பாரு, சூப்பரா சுத்துறாங்க.
அதுக்கப்புறம் வந்து விஷ்ணுக்கு வந்து ஒரு டிரான்ஸ்பரண்ட்டாக ஒரு கிளாஸ் வந்து ஒன்று வாங்கினேன். இது வந்து விஷ்ணுக்கு வந்து வியர் பண்ணாலே ரொம்ப ரிச் லுக் கொடுக்கும். எனக்கு ரொம்ப பிடிக்கும். இது வந்து அடிக்கடி வாங்கி வாங்கி கொடுப்பேன், உடச்சி உடச்சி போட்டுருவான். இது வந்து தேடிக்கிட்டே இருந்தேன். கரெக்டாக எக்ஸாக்டாக எனக்கு இதே மாதிரி கிடைக்கல. திருவிழாவில் கிடச்சோன்னே நான் உடனே வந்து எடுத்துட்டேன். ஆனால் ஐயாக்கு அதிலலாம் பெருசாக இன்ட்ரெஸ்ட்டே இல்லை. அந்த வாட்சில் தான் ஃபுல் ஃபோக்கஸ்டு இருந்தது. அதை எப்படியோ வாங்கிட்டோம். ஜாலியாக என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தான்.
Vishnu, are you happy? ஹாப்பியா இருக்கியா? இங்க பாரு, அம்மா பாரு.
அதுக்கப்புறம் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்த ஒரு ஃப்ரெண்ட்லியாக உங்க கூட வந்து ஷேர் பண்ணிக்கணும் அப்படின்னு வந்து நினைக்கிறேன். நீங்கள் இந்த இடத்துக்கு இது வரைக்கும் வந்ததே இல்லை அப்படின்னாலோ, இல்லை வெளியூராக இருக்கீங்க அப்படின்னாலோ, நீங்கள் உங்கள் லைஃப்பில் என்னைக்காவது ஒரு நாள் பிளான் பண்ணி இந்த இடத்துக்கு நிச்சயம் வந்து வாங்க. நம்ம எல்லாருக்குமே ட்ராவல் கோல் வந்து ஒன்று இருக்கும். ட்ராவல் கோல் இல்லை அப்படின்னாலும் சின்ன சின்ன ஆசைகள் இருக்கும், இந்த இடத்துக்குலாம் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் நம்ம ஊருக்குள்ளேயே, நம்ம ஊருக்கு பக்கத்துலேயே, நம்ம ஊரை சுற்றி இருக்கக்கூடிய சுற்று வட்டாரங்களில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான இடத்துக்குலாம் நம்ம வந்திருக்கவே மாட்டோம். நம்ம எல்லாரும் வந்து வர வேண்டிய மிக முக்கியமான ஒரு திருத்தலம் தான் வந்துட்டு இது.
அதனால் உங்களுக்கு உங்கள் லைஃப்பில் டைம் கிடைக்கும் போது நிச்சயம் வந்து வாங்க. அது இல்லாமல் நம்ம ட்ராவல் பிளான் பண்ணுறோம் அப்படின்னாலே நமக்கு அந்த எக்ஸ்பென்சஸ் தான் நினச்சி தான் கொஞ்சம் பயமாக இருக்கும். இங்கே வரதுக்கு பெருசாலாம் அந்தளவுக்கு வந்து உங்களுக்கு செலவுகள் ஆகாது. இங்கே எனி டைம் வந்து ஃபுட்டு உங்களுக்கு வந்து கொடுத்துட்டே இருப்பாங்க எல்லா நாட்களிலுமே. திருவிழா டைம் வந்தால் ரொம்ப சிறப்பாக இருக்கும். திருவிழா இல்லாத நாட்களில் வந்தாலும் ரொம்பவே சிறப்பாகவே தான் இருக்கும். ஆனால் எங்கள் ஊருக்கு வந்து எங்கள் திருவிழா வந்து என்ஜாய் பண்ணுங்கள். ஸோ இந்த vlog உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். இன்னும் ஒரு சிறப்பான ஒரு vlogல நம்ம மீட் பண்ணலாம். அது வரைக்கும் பாய்.